நண்பர்களே, குளச்சல் பீச் போயிருந்தோம் பார்த்தீங்களா? நாங்கள் மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்டோட தம்பிங்களும் வந்திருந்தாங்க. கடலில் மீன் பிடிக்கிறேன் மீன் பிடிக்கிறேன்னு கடலில் கிடந்து ஆட்டம் போட்டு அக்கப்போர் தான் இந்த வீடியோவில் நீங்கள் மினி விலாகாக பார்க்க போகிறீங்க. உரல் மீன் பிடிக்கிறதுக்காக தான் குளச்சல் பீச்சுக்கே வந்திருந்தோம் நாங்கள். நாங்கன்னு சொன்னோன்னா நானும் சேர்ந்து மீன் பிடிக்க போகிறேன்னு நினச்சிடாதீங்க. நான் மீன் பிடிக்கிறத வேடிக்கை பார்க்குறதுக்காக வந்தேன். எனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும் பார்த்தீங்களா? இவங்க தம்பிங்க இவங்க எல்லாம் உரல் மீன் பிடிக்கிறதுக்காக தான் வந்திருந்தாங்க. மண்ணை தோண்டி தோண்டி உரல் மீன் பிடிக்கிறேன் உரல் மீன் பிடிக்கிறேன்னு மண்ணடியில் ஒளிஞ்சு கிடக்கிற நண்டெல்லாம் பிடிச்சி பிடிச்சி கொண்டு வந்திருந்தாங்க. நானே நினச்சி பார்க்கல நண்பர்களே, இவங்க ஷோ காணிச்சிட்டு இருக்காங்கன்னு நினச்சி தான் நானே தூரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் மண்ணடியிலேருந்து நிறைய நண்டு உயிரோட கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாம் குட்டி குட்டி நண்டாக இருந்துச்சு. அப்புறமா பாறை இடுக்கில் எல்லாம் ஒளிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா நத்தை, அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமா பார்த்துக்கிடுங்க. சொல்லி சொல்லி நாக்கில் எச்சி ஊற வச்சுட்டாங்க. அதனால கொஞ்சம் நத்தையை பிடிச்சி தாங்கன்னு கேட்டு பாறை இடுக்குலேருந்து நிறைய நத்தையெல்லாம் பிடிச்சி கொடுத்தாங்க. உரல் மீன் தான் தேடி தேடி ஒன்று கூட கிடைக்கல. சிறுத்தை சிக்கும் சில்வண்டு சிக்காது அப்படிங்கிற மாதிரி நண்டு நிறைய மாட்டுச்சு. இந்த உரல் மீன் தான் மாட்டவே மாட்டேங்குது. அதை தான் கண்டிப்பாக ஒன்றைங்களும் பிடிச்சி காட்டுவேன்னு சொல்லிட்டு தேடி தேடிக்கின்றதுல மறுபடியும் முட்டையோட ஒரு நண்டு மாட்டுச்சு. அதையும் சரி பைக்குள்ளே போட்டுட்டு மறுபடியும் உரல் மீன் பிடிக்க போகிறேன்னு பேய் பேய் தேடி தேடி கடைசியில் ஒரு உரல் மீன் எப்படியோ பிடிச்சிட்டாங்க நண்பர்களே. இதோ கையில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் உரல் மீன். இந்த உரல் மீன் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள் சரியா? நான் இது வரைக்கும் சாப்பிட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. இப்போ சொல்லி தான் எனக்கே தெரியுது, வித்தியாசமாக இருக்குது இந்த உரல் மீன். அப்படியே பிடிச்ச மீனெல்லாம் பீச்சோரமாக கிடந்த ஒரு பையில போட்டு கொண்டு வந்துட்டாங்க நண்பர்களே. நாங்கள் இது வீட்டில் கொண்டு போய் சமைச்சு சாப்பிட போகிறோம் சரியா?